2.5 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே சூப்பரான வீடு ஒன்று தான் இன்றைக்கி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல். இது வந்து திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், நல்லா டபுள் கேட்டுங்க. ரெண்டுமே கார் பார்க்கிங் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் வசதியோட பெரிய சைஸ் வீடாக அந்த வீடை பிளான் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட் இடத்துல ரெண்டு பெரிய கேட்டுங்க, பெரிய பார்க்கிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இனோவா கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். பெரிய கார் பார்க்கிங் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ஒயிட் அண்ட் ஃபினிஷிங்கில் போர்ட்டிகோ டிசைன் எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. சைடில் வென்டிலேஷனுக்காக சூப்பராக இடம் விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிரில்லுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு செட்டுமே உங்களுக்கு தேக்கிலே வச்சு கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலேயே சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டே ஹால் தாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமான பெரிய சைஸ் ஹால். அதிலே உங்களுக்கு வால் யூனிட்டு பார்த்தீங்கன்னா TV unit, wall unit, Pooja room எல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருக்கிறாங்க. பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலுங்க. கிச்சன் வித் டைனிங் ஹாலோட உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 8க்கு 20ங்க சைஸில் கிச்சன் வித் டைனிங்கோட கொடுத்துருக்குறாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடலர் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லோ அண்ட் கிரே சைடில் பார்க்கவே நல்லா ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக டிவி யூனிட் மாதிரியே உங்களுக்கு இந்த செட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் 10க்கு 16. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிச்சனுமே உங்களுக்கு 8க்கு 20ங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமான பெரிய சைஸ் பாத்ரூமோடு உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், டைனிங் ஹாலோட உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூமோட. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது 2.5 சென்ட் இடத்துல 2 BHK வீடாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்குமே வால் டைல்ஸ், டைனிங் ஹால் வரைக்கும் உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நல்லா பார்க்கவே நல்லா ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
வால் டைல்ஸ், மாடிப்படிக்கு போகிற ஸ்டெப்ஸில் கிரானைட்ஸ் எல்லாம் ஒட்டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு 10க்கு 16 ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோவில் வழியிலேருந்து, கோவில் வழி தெரியும் எல்லாருக்குமே, கோவில் வழியில் இருந்து பெருந்தளவு போகிற ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான். மொத்தம் 2.5 சென்ட் இடத்துல வீடை கட்டியிருக்காங்க. 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.